Namakkal kidney திருட்டு விவகாரத்தில் விசாரணை அறிக்கை வெளியாகி இருக்கிறது. செய்தியாளர் தாயுமானவன் இணைகிறார். தாயுமானவன், இந்த விசாரணை அறிக்கையில் கிட்னி திருடப்பட்டது உண்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறதா?
நாமக்கல் மாவட்டத்துல முறைகேடாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக திருச்சியை சேர்ந்த சிதார் மற்றும் பெரம்பலூரை சேர்ந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை முறைகேடாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்திருப்பது அம்பலமாகியிருக்கிறது. விசாரணை அறிக்கையில இந்த இரண்டு மருத்துவமனைகளும் முறைகேடாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்னி முறைகேடு தொடர்பாக தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் மருத்துவர் வினித் தலைமையில சுகாதார குழு விசாரணை நடத்தியிருந்தாங்க. திருச்செங்கோடு வட்டத்திற்குட்பட்ட பகுதியில சிறுநீரக கொடையாளிடம் இது தொடர்பான விண்ணப்பங்கள் மற்றும் கோப்புகள் ஆய்வு செய்யப்பட்டது. விசாரணையில மனித உறுப்பு மாற்றுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குக்கு முரணாக சான்றுகள் பெறப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. தனியார் மருத்துவமனைகள் தவறான முறையில சான்றுகளை சமர்ப்பித்திருப்பதும் நெருங்கிய உறவினர் அல்லாத உயிருள்ள கொடையாளர்களிடம் பணத்திற்காக தரகர்கள் மூலம் உடல் உறுப்புகளை பெற்றதும் விசாரணையில அம்பலமாகியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனையில பணிபுரிந்த டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட்டர் என்று சொல்லக்கூடிய நபர்கள் சில ஆவணங்களை முறைகேடாக தயார் செய்யப்பட்டு அந்த விச செய்யப்பட்டிருப்பது இந்த விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. தனியார் மருத்துவமனைகள் சிறுநீரக மற்றும் அனைத்து மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையின் போதும் சம்பந்தமான அனைத்து சான்றுகள், பிரமாண பத்திரங்கள், இருப்பிடச் சான்றுகள், உறவுமுறை சான்றுகள் சட்ட விதிகளின்படி தெளிவாக ஆய்வு செய்து உறுதிப்படுத்திய பின்னர் தான் அங்கீகார குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்ற விதி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இரண்டு மருத்துவமனைகளும் முன்னுக்கு பின் முரணாக ஆவணங்களை தயார் செய்து சமர்ப்பித்திருப்பது உறுதியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த பெறப்பட்ட அந்த ஆவணங்கள் மாவட்ட குழுவிற்கு சமர்ப்பிக்காமல் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒப்புதல் வழங்கிய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாக பரிந்துரை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதில் சுகாதாரத்துறையைச் சேர்ந்த சில ஊழியர்களும் இதுல பங்கெடுத்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை என்பது எடுக்கப்பட இருக்கிறது. மேலும் இந்த இரண்டு மருத்துவமனைகளுக்கும் இரண்டு தரகர்களாக இருந்த ஆனந்தன் மற்றும் ஸ்டான்லி மோகன் ஆகியோர் சம்பந்தப்பட்ட இரண்டு மருத்துவமனைகளும் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தாங்க. அவர்கள் குறித்து பி என் எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டத்தின்படி எஃப் I R பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இனி வரும் நாட்கள்ல இந்த கொடையாளிகள் யாரெல்லாம் வந்து இந்த உறுப்பை கொடுக்கிறார்களோ அதே போல் பெறுகிறார்களோ அவர்களிடம் முறையான ஆவணங்களை பெற்று விசாரணை செய்து அதன் பிறகாகவே இந்த உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என முழுமையான ஒரு வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாம வீடியோ கான்பரன்சிங் மூலமாக நேரடியாக நேர்காணல் செய்த பிறகாக மட்டுமே இனி வரும் நாட்கள்ல அனுமதி என்பது வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரை என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.